அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த B&T Media சேனலை லைக் பண்ணுங்க, comment பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ அலா அஸ்ஹாபி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சலாத்தும் சலாமும் கருணை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் குடும்பத்தார்கள் மீதும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்துக்குரியவர்களே, நான் உங்கள் முன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில் என்ன என்ன சோதனை எல்லாம் அடைந்தார்கள் என்றால் சிறிது நேரம் உங்கள் முன்னால் பேச வந்துள்ளேன். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கௌபத்துல்லாஹ் முன்னால் தொழுது கொண்டிருந்தார்கள். அங்கு வந்த அபூஜஹலும் அவர்கள் கூட்டமும் அவர்களுக்குள் நம்ம வரும்போது அறுக்கப்பட்ட ஒட்டகத்தோட குடல் இருக்கே, அதை எடுத்துடுவார் சொல்றார் அபூஜஹல். அதுல ஒருவன் நான் எடுத்துக்கொண்டு வருகிறேன்னு சொல்லிட்டு குடல் வந்து எடுத்துட்டு வர்றாரு. எடுத்துட்டு வந்த துறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுத்தத்துக்கு போற நேரமா பார்த்து அவர் முதுகை வைத்து அதை பார்த்த ஒருவர் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஓடி போய் சொல்றார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா இப்படிலாம் நடந்தது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹான்னு சொல்லிட்டு அவர்களை சீக்கிரமா கூட்டிட்டு வந்து அவர்கள் தகப்பனார், அவர்கள் மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவர் தகப்பனார் முதுகில் உள்ள அசுத்தத்தெல்லாம் சுத்தம் செய்தார். யா ரசூலுல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்திரித்து அல்லாஹ்ட்ட துஆ கேட்கிறார். யா அல்லாஹ், உன்னை தொழு விடாம தடுத்தார் யார் தடுத்தார்களோ அவர்களை நீ பார்த்துக்கொள் யா அல்லாஹ், அவர்களை நீ பார்த்துக்கொள் யா அல்லாஹ். அதாவது அபூஜஹலையும் அவர்கள் கூட்டத்தையும் நீ பார்த்துக்கொள் யா அல்லாஹ் என்று துஆ செய்தார். யா ரசூலுல்லாஹ், பல விதமான சோதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடைந்தார். ஒன்னு ரெண்டு கஷ்டம் இல்லை. அதே போன்று தான் ஒரு நாள் தாயிஃப் மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல் கல்லாலேயும் சொல்லாலேயும் அடித்தார்களே, அதுதான் பெரிய சோதனை. அதை போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீதியில் நடந்து கொண்டிருந்தார்கள். அங்க அதை பார்த்து கொண்ட குறைஷி காபிர்கள் அவர் மேல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல் மண்ணை தூவி எறிந்தார்கள். யா ரசூலுல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலை உடம்பு முழுவதும் மண்ணாகி விட்டது. யா ரசூலுல்லாஹ், இதே மாதிரி பழைய சோதனையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடைந்தார். இதே நம்மளுக்கு ஒரு சோதனை ரெண்டு சோதனை வந்தா அல்லாஹ் நம்ம குறை சொல்வோம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி இல்லை, பொறுமையை சாதித்தார்கள். அவர்களை உம்மத்துக்கு பொறுமையை சாதித்து காட்டினார்கள். யா ரசூலுல்லாஹ், இதே போன்ற பல பல சோதனைகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச காலமும் பத்தாது, நேரமும் பத்தாது. நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைத்து ஒரு நாளாவது கண்ணீர் விட்டுருக்கோமா? இன்ஷா அல்லாஹ் இன்னுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத்தை பின்பற்றி நாளை மறுமையில் சொர்க்கத்தில் அவர்கள் கூட நானும் நீங்களும் இருப்போமாக. ஆமீன் ஆமீன் யா ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.